நேற்று நானும் அன்பு சகோதரர் நீயா நானா கோபி அவர்களும் ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டோம், திருச்சியில், பொள்ளாச்சியில், நேற்று முன்தினம். அவர் பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு வார்த்தை சொன்னார். நான் உட்கார்ந்தபடி நான் சிந்தித்துக் கொண்டு அதற்கு பதில் சொன்னேன். அவர் சொன்னார், எல்லோரும் கையில் ஆப்பிள் போன் வைக்க ஆசைப்படுகிறோம். போன் அப்படின்னாலே அது ஆப்பிள் போனா இருக்கணும், ஏன்னா பிராண்ட். ஆனால் உங்களுக்கு தெரியுமா, அதுல இருக்கக்கூடிய சின்னம் அது ஒரு எச்சி ஆப்பிள் என்று சொன்னார். ஆப்ரஹாம் லிங்கன் தன்னுடைய மகனின் தாய்க்கு, தன் மகனின் ஆசிரியருக்கு எழுதிய கடிதத்தில் அவர் வைத்த பல கோரிக்கைகளில் ஒன்று, யார் எதை பேசினாலும் அதை அப்படியே நம்பிவிடாதபடிக்கு மனதிலும் புத்தியிலும் வடிகட்டியை வைத்து அந்த சொல்லை வடிகட்டி வடிகட்டி சிந்திப்பதற்கான ஆற்றலை என் குழந்தைக்கு தருவீர்களா ஆசிரியையே என்று கேட்கிறார். ஒன்றை எப்படி உள்வாங்குவது? அவர் சொல்கிறார், இந்த phone, iPhone, Apple phone, Apple என்கின்ற இந்த சிம்பிள் குறியீடு, அது ஒரு ஆப்பிள், அதுவும் கடிச்சு போட்ட ஆப்பிள். நான் சொல்லட்டுமா, இந்த கடித்து போட்ட ஆப்பிளுக்கு பின்னால் இருக்கும் வரலாறு சொல்லட்டுமா? இன்றைக்கு எத்தனையோ முன்னேறிய அத்தனை கம்பெனிகளையும் தூக்கி சாப்பிட்டு இருக்க ஆப்பிள். ஒரு போனுடைய விலை 1.5 லட்சம் ரூபாய் தாண்டுது. அடுத்த வருஷமே அது தன் தகுதியை இழக்கிறது. ஒரு வருஷத்திலே இழக்குது. திருப்பி விற்க போனா உங்களுக்கு 50,000 இல்ல 10,000 ரூபாய் கூட கிடைக்காது. அவன் என்ன ஸ்ட்ராட்டஜில அதை கொண்டு போறான்? நான் சொல்லட்டுமா அந்த ஆப்பிள் என்ன ஆப்பிள்னு? என் தமிழ், என் இந்திய தேசம் எனக்கு கொடுத்த இந்த குருமார்கள் எனக்கு கொடுத்த சிந்தனை திறன் என்னை இப்படி சிந்திக்க வைக்கிறது. அது சாதாரண ஆப்பிள் அல்ல, அது சாத்தானால் ஏவாளுக்கு தரப்பட்ட ஆப்பிள். அவள் கடித்து அதை தன் ஆதாமுக்கு தந்த ஆப்பிள். இவர்கள் இந்த ஆப்பிளை கடித்துக் கொண்டதனால் இறைவனின் ஏதேன் தோட்டத்தில் இருந்து வெளியேற்றப்பட்டார்கள். அதற்கு காரணமான ஆப்பிள் தான் இந்த கடித்த ஆப்பிளுக்கான வரலாறு. சிகரம் தொடுவது என்பது யாரோ ஒருவர் தொட்ட சிகரத்தை தொடுவதல்ல, நம் உயரத்தின் எல்லையை தொடுவதுதான் சிகரம் தொடுவது. நம்மில் பல பேர் நம்முடைய சிகரத்தை தொடாமலேயே இந்த உலகத்தை விட்டு போய்விடுகிறோம். பெர்னாட் ஷா தான் சொல்லுவார், 40 வயதிலேயே நம்மில் பல பேர் செத்து போகிறோம், புதைப்பதற்குத்தான் 60-70 ஆண்டுகள் ஆகிவிடுகின்றன என்று சொல்லுவார். எது மரணம்? நம்முடைய உயரத்தை எட்டாமல் நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் நாம் உயிருடன் இல்லை என்று அர்த்தம். அதற்கான முயற்சி செய்து கொண்டிருந்தால் கூட நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று அர்த்தம். நாம் உண்மையிலேயே சிகரம் தொட விருப்பப்படுகிறோமா? ஆசை என்பது வேறு, தகுதிகளை வளர்த்து கொண்டு அதன் பால் செல்லுவது என்பது வேறு. நான் இப்படி சொல்கிறேன், 20 வயதில் சரி என்று பட்டது 40 வயதில் தவறு என்று படுகிறது.
20 வயதில் சரி என்று பட்டது 40 வயதில் தவறு என்று படுகிறது. 20 வயதில் எது தவறு என்று பட்டதோ 40 வயதில் அதுதான் சரி என்று படுகிறது. காலம் பல விஷயங்களை நமக்கு முன்னால் போட்டபடி இருக்கிறது. இந்த கால சுழற்சிக்குள் இருந்து கொண்டே நாம் அடுத்த கட்டத்திற்கு எப்படி முன்னேறுவது? நான் உட்கார்ந்து சிந்தித்தேன். எனக்கு முன்னால் பேசிய ஜெயங்கொண்டார் பல விஷயங்களை நமக்கு பேசினார். இன்றைய தலைமுறையின் மிகப்பெரிய சிக்கலை நான் சொல்லுகிறேன். உங்க 4 பேருக்கும் சேர்த்துதான், என் கிளாஸ்ல யாரும் ஃபெயில் ஆகுறது இல்லை. மிகப்பெரிய சிக்கல் என்ன தெரியுமா? பார்க்கிறோம், படிக்கிறோம், கேட்கிறோம், சிந்திப்பதில்லை. எதை பார்க்கிறோமோ பார்த்து கொண்டே சிந்திப்பது, எதை கேட்கிறோமோ கேட்டுக்கொண்டே சிந்திப்பது, எதை வாசிக்கிறோமோ வாசித்தபடி சிந்திப்பது என்கின்ற பயிற்சி இந்த தலைமுறைக்கு இல்லாமல் போனதன் காரணமாக பல்வேறு சங்கடங்களை இந்த சமூகம் சந்தித்துக் கொண்டிருப்பதாக நான் பழி சுமத்துகிறேன். ஒருவர் ஒரு விஷயத்தை பேசுகிறார் என்று சொன்னால் அதற்கு பின்னால் அவருக்கான அரசியல், அவருக்கான நோக்கம், அந்த சொல்லை எப்படி புரிந்து கொள்வது என்பதற்கான தேடல் இல்லாமல் நாம் ஒரு செய்தியை கேட்டுவிட முடியாது, கேட்கக்கூடாது. நாம் ஒன்றை எப்படி சிந்தித்துக் கொள்கிறோம்? உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு அது பொருள் தர வேண்டும். யாரோ ஒருவர் சிந்தித்த சிந்தனை அல்ல வேதங்களுக்கான பொருள். நான் சொல்லுகிறேன், இஸ்லாமியர்களுக்கு குரான் வேதமாக இருக்கலாம், மறையாக இருக்கலாம். கிறிஸ்துவர்களுக்கு பைபிளாக இருக்கலாம். இந்து மதத்தை பின்பற்றுகின்றவர்களுக்கு உபனிஷதங்கள், வேதங்கள் இருக்கலாம். தமிழர்களுக்கு இருக்கக்கூடிய ஒற்றை அடையாளமான பொது மறை திருக்குறள் தான். அதை தவிர்த்து வேறு எந்த இலக்கியமும் எந்த நூலும் தமிழர்களுக்கான அடையாளமாக விளங்கிவிட முடியாது. அதற்கு மேல் ஒரு நூல் இல்லை. ஏன் அப்படி சொல்கிறோம்? சமீபத்தில் நான் படித்தேன், ஒரு குறள் படித்தேன். இதுக்கு முன்னால நான் அதை புரிஞ்சுக்கிட்டது வேற, அதுக்கு அப்புறமா நான் அதை புரிஞ்சுக்கிட்டது வேற. இந்த வயதில் எனக்கு வேறு அர்த்தத்தை அது தருகிறது. நம்ம மக்களுக்கான நோய் என்ன தெரியுமா? எதையும் அனுபவிக்க தெரியாது. நம்ம பாட்டி கிட்ட ஃப்ரெஷ்ஷா வெத்தலை போய் கொடுங்க, எடுத்து வச்சுக்கிட்டு பழைய வெத்தலையை தான் சாப்பிடும். அது பழசார வரைக்கும் வெயிட் பண்ணும். நமக்கு தெரியாது. எல்லாத்தையும் ஆவணப்படுத்திடணும். என்ன பண்ண போறோம்? யாருக்கு காட்ட போறோம்? ஒரு செல்ஃபி மேடம், என்ன பண்ண போறீங்க? வாழ்க்கையில் எது நமக்கானது என்பதனை ஒரு அப்படிதாங்க ஒருத்தங்க, நான் ரொம்ப அவசரமா போயிட்டு இருந்தேன். என் அவசரத்தை விட அவசரமா ஒரு பொண்ணு வந்து அவசரமா ஒரு செல்ஃபிங்குது. உன் அவசரம் நிக்கலாம், என் அவசரம் நிக்காது, தயவு செஞ்சு வழி விடுன்னு சொல்லிட்டு ஓடி போனேன். புரியுதா உங்களுக்கு? வாழ்க்கையில் நாம் எதை எப்படி புரிந்து கொள்கிறோம் பாருங்க. நான் சமீபத்தில் ஒரு குறளை வாசிக்கிறேன். அந்த குறளுக்கான அர்த்தத்தை நீங்களே சொல்லுங்கள். நான் புரிந்ததை நான் சொல்லுகிறேன். எது சரியோ அதை ஏற்றுக்கொள்ளலாம். சரியா? தோன்றிர் அகதிலார் என்ன அர்த்தம்? தெரிஞ்சதை சொல்லுங்க. நீ ஏதோ சொல்ல போற, நான் சொல்லி ஏன் சிக்குவானே, நீயே சொல்லிக்கோ. என்ன அர்த்தம்? என்னப்பா டைரக்டா என்ன அர்த்தம் சொல்லிடுங்க. நம்ம என்ன படிச்சிருக்கோமோ அதை சொல்லிடுங்க.
இவர் வந்து கொஞ்சம் ஒரு 60 வயசா உங்களுக்கு? 80ஆ 70 தானா? சரி உட்காருங்க. இந்த எந்த அப்படிலாம் அதுல இருக்கா? அதான் அது உங்க பேர். தோன்றீர் புகழோடு நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டா ஒரே அர்த்தம், பிறந்தா இல்லைன்னா பிறக்காம இரு. அப்படித்தானே சொல்லி கொடுத்தீங்க? 30 வயசுல அப்படி சொல்லி கொடுத்துட்டு 70 வயசுல மாத்தி சொல்றீங்க. அப்படிதான் சொல்லி கொடுத்தாங்க. பிறக்கும் போதே புகழோடு பெற. நான் ஒண்ணு கேட்கிறேன், பிறக்கிறது என் கையில இருக்குதா? இல்ல நான் சொல்றேன் என் கையில இருக்குது. சரி நான் பிறக்க மாட்டேன் அப்படிங்கிறது என் கையில இருக்குது. ரெண்டும் என் கையில இல்லாத போது தாத்தா அப்படி சொல்வாரா? அப்படி சொல்லிவிட முடியாது. அப்படி என்றால் என்ன அர்த்தம்? உதாரணத்துக்கு சொல்லுகிறேன். இப்பொழுது எனக்கு முன்னால் பேச்சாளர் ஜெயங்கொண்டார் வந்து இங்கே தோன்றினார், உங்களுக்கு முன்னால் தோன்றினார். இப்பொழுது நான் தோன்றி இருக்கிறேன். பதாகையில் சில பேர் தோன்றுகிறார்கள். வள்ளுவன் என்ன சொல்கிறான்? நீ தோன்றுகின்றாய் என்றால் உனக்கு புகழ் என்றால் நீ தோன்று, உனக்கு பழி என்றால் நீ தோன்றாமல் இரு என்று சொல்கிறான். இப்ப நிச்சயதார்த்தம் தான் முடிஞ்சு இருக்குது. கல்யாணம் வர்ற வெள்ளிக்கிழமை, அதுக்குள்ள இடுப்பை பிடிச்சி சுத்தி பிடிச்சிக்கிட்டு ஆம்பளையுமா பொம்பளையுமா பேனர்ல நிக்கிறீங்களே, பேனர்ல தோன்றீங்களே, அது புகழா பழியா? நான் என்ன சொல்றேன், கல்யாணம் பண்ணிக்கிட்டியா? கல்யாணம் பண்ணிக்கிட்டே நில்லு, புகழ். புகழ் புரிந்த இல் இலோர்க்கு இல்லை இகழ்வார் முன் ஏறுபோல் பீடு நடை, வள்ளுவம். கல்யாணமே ஆகல, பொம்பளை பிள்ளை மேல தோள் போக்குல கை போட்டுக்கிட்டு இடுப்புல கை போட்டுக்கிட்டு நீ நிக்கிறியே, அது பழி இல்லையா? தோன்றலின் தோன்றாமை நன்று. அவ்வளவுதானே. நம்ம வீட்டு கல்யாணம் இருந்தா நம்ம அப்படி பேனர் வைக்க மாட்டோம்ல. இப்ப கை தட்டின ஒரு 10 பேர் புரிஞ்சிருச்சுன்னா வாழ்க்கை எப்படித்தானே. எனக்கு இந்த 1330 குறள்லையும் ஒரு 2-3 குறள், ஒரு 10 குறள் சொல்லலாம், அதுக்கு உடன்பாடு இல்லை. அது என் உரிமை. அப்பன் தோன்றிய கிணறு என்பதற்காக நான் உப்பு தண்ணீரை குடிப்பதில்லை. சில விஷயங்களில் எனக்கு முரண் கருத்துக்கள் உண்டு. என் பாரதியில் கூட உண்டு, எனக்கு கம்பனில் உண்டு, ஏன் என் தகப்பனிடத்திலும் எனக்கு உண்டு. அந்த சுதந்திரத்தை தருவதற்கு பெயர் தானே தமிழ். அந்த சுயமரியாதைக்கான ஒரு அடையாளம் தானே தமிழ் மொழி. அந்த இனத்தை சார்ந்தவர்கள் இல்லையா நாம்? ஏன் என்கின்ற கேள்வியை எழுப்ப வேண்டும். தவறு என்றால் மறுத்துவிட்டு அடுத்த கட்டத்திற்கு போய்கொண்டே இருப்பதற்கு பெயர் தானையா? இத்தனை ஆண்டு காலம் கழித்தும் நாம் வாழ்கிறோம். எனக்கு என் மனதிற்கு நெருக்கமான ஒரு குறள். அந்த குறளை நான் இப்போ கூட மறுபடியும் எடுத்து நான் எழுதி வைத்தேன். எப்படி இப்படி சொல்றான்? ஒரு சிந்தனை எப்படி இப்படி இருக்க முடியும்? என்ன கருத்திலே இதை சொல்றான்? குடி செய்வல் ஒருவர்க்கு தெய்வம் தான் மடி தட்டி முந்துரும். கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன், இந்த குறளுக்கு என்ன அர்த்தம்? வீட்டுல போய் யோசிங்க ஐயா. குடி செய்வல் ஒருவர்க்கு, நம் குடி உயர்வதற்கு காரணமாக இருக்கக்கூடிய ஒருவன் இருந்தால் நீ வேறு யாருடைய உதவியையும் நாடாதே. நீ அந்த செயல் செய்வதற்கு போனால், நீ போய் சாமி கும்பிடுறல்ல, பல காலமா சிலையா உட்கார்ந்துருக்காருல, அவர் என்ன பண்ணுவார்? மடியை தட்டிட்டு தோ இவன் போறான், இவன் கூட போலான்னு வந்துருமா. நம்ம கூட சாமி நம்ம கூட வரோங்கிறாருங்க. தெய்வம் மடி தட்டி என்று ஏன் சொன்னார் என்றால், ரொம்ப நாளா உட்கார்ந்துட்டு இருக்கிற சாமி தூசியெல்லாம் தட்டிட்டு எழுந்திரிச்சு வருவார். இப்படி சொல்கிறான் வள்ளுவன். நான் சிந்தித்து பார்க்கிறேன், நம்முடைய வாழ்க்கையின் உன்னதத்தை நாம் அடையாளப்படுத்துகின்ற பொழுது நமக்கு சில விஷயங்கள் வெளிச்சமாக கிடைக்கின்றன. இப்ப நான் இன்னொரு ஒரு செய்தி சொல்றேன்.
குழந்தை பிறக்குது, குழந்தை சிரிக்குதா அழுவுதா? அழுவுது. கூட இருக்கிறவங்க எல்லாம் சிரிக்கிறோம். சரி, சாவு வருது, மக்கள் நல்லா செய்யறாங்க, அவங்க முதல்ல சிரிச்சாங்க, அப்புறமா அழுதாங்க. நாம என்ன செய்யறோம்? பிறக்கும் போதும் அழுதுட்டே பிறக்கிறோம், சாவும் போதும் அழுதுகிட்டே சாவுறோம். கொஞ்சம் மாத்தணுமா இல்லையா? பிறக்கும் போதுதான் அழுதோம், இறப்பின் அந்த கடைசி வினாடியில் நம்முடைய உதடுகளில் இருந்து ஒரு சிறு புன்னகை வந்து நான் மிகச்சரியாக வாழ்ந்திருக்கிறேன், எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் என்று சொல்லிவிட்டு போகின்ற மரணம் நமக்கான மரணமாக இருக்க வேண்டும். அதனால் தான் தமிழ் மரபு மரணங்களை கொண்டாடுகின்ற மரபு. வேற எந்த மரபுலையுமே தார தப்பட்டையோட நம்மளை அனுப்புறதில்லை. நம்ம மரபுல தான் தார தப்பட்டையோட அனுப்புவாங்க. அது ஒரு பயணம். வாழ்ந்து முடித்த ஒருவனை மிக கொண்டாடுகின்ற ஒரு வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கை. சிகரம் தொடுவது என்பது வேறு எதுவும் இல்லை, நம்முடைய சிந்தனையின் எல்லையை தொடுவதுதான். நம்மில் பல பேர், நான் ஒரு 4 5 6ன்னு ஒரு 3 விஷயம் சொல்லிட்டு போறேன். ஏனென்றால் பர்வீன் சுல்தானா பேச வருகிறேன் என்றால், அதுவும் இந்த தலைப்பு என்பது நான் கொஞ்சம் நகர்ந்து எழுச்சி உரைக்கான சுய முன்னேற்றத்திற்கான அந்த உரையாக நான் இந்த தலைப்பை வடிவமைத்து கொடுத்தேன். வீட்டுக்கு கொண்டு போகும்போது 4 5 6 இந்த 3 விஷயங்களை சொல்லிடுறேன். 4 விஷயம் என்ன தெரியுமா? ஃபர்ஸ்ட்டுங்க, நம்ம எல்லாருக்கும் இருக்க வேண்டியது, இந்த விழா இருக்குல்ல, இது சாதாரணமான விழா இல்ல. புத்தகங்களை வாசிக்க தூண்டுகின்ற ஒரு விழா. நம்மை சிந்திக்க விடாமல் அழுத்தி வைத்து தன்னை அதிகார வர்க்கமாக வெளிப்படுத்துகின்றவர்கள் மத்தியில் என்னை அதிகாரத்திற்கு கொண்டு வருகின்றவர்கள் சிந்திக்கின்றவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக முயற்சி செய்திருக்கக்கூடிய பெருவிழா. ஒன்றை யோசிக்கின்ற பொழுது இது தவறு இது சரி என்று யோசிக்கின்ற ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கிறது என்றால் இந்த புத்தகங்களில் நமக்கு கிடைக்கிறது. இந்த புத்தகம் என்பது சாதாரண விஷயம் இல்லை. நான் ஒரு விஷயம் சொல்றேன், ஒரு குண்டு போட்டா அது போடும் போது தான் வெடிக்கும், புக்கு புரட்டும் போதெல்லாம் வெடிக்கும், படிக்கும் போதெல்லாம் வெடிக்கும். ரஸ்கினுடைய ஒரு புக்குங்க, கடையனுக்கும் கடை தேற்றம் என்ற ஒரு புத்தகம் மகாத்மா காந்தியை உருவாக்கி இருக்கிறது. மூலதனம் என்கின்ற ஒரு புத்தகம் வெறும் கருணாநிதி என்கின்ற பெயர் சூட்டப்பட்ட ஒருவரை முத்தமிழறிஞர் கலைஞர் கருணாநிதியாக உயர்த்தியது. இது வரலாறு. ஒரு புத்தகம் நம்மை மாற்றி போடும். தன்னுடைய தொண்டைக்கு ஆபரேஷனுக்காக காத்திருந்த பேரறிஞர் அண்ணா அவர்கள் இந்த புத்தகத்தை முடித்துவிட்டு வருகிறேன், ஆபரேஷனை கொஞ்சம் தள்ளி போடுங்க என்று சொன்னது இந்த நாட்டில் வரலாறாக இருக்கிறது. வாசிப்பதும் புரிந்து கொள்வதும் நமக்கான உரிமை என்று சொல்லித் தரக்கூடிய சூழ்நிலையில் அதை சரியாக பயன்படுத்துவது நமக்கான கடமை. நான் அந்த 4 விஷயத்துல ஃபர்ஸ்ட் விஷயம் சொல்றேன், இன்டெலிஜென்ட் காஷன். இன்டெலிஜென்ட் காஷன்றது வேற எதுவுமே இல்லைங்க, கணக்கு இருக்குல்ல. இப்ப நான் திடீர்னு ஒரு கணக்கு சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு உங்களுக்கு புரியணும். உடனே புரியுதுன்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு பதில் சொல்றீங்கன்னா உங்களுக்கு ஐக்கியூ நல்லா இருக்குன்னு அர்த்தம். இந்த மேடையில் உட்கார்ந்து இருக்கிறவங்க எல்லாம் பாஸ் பண்ணாங்கல்ல, அதெல்லாம் ஐக்கியூ நல்லா இருக்கிறவங்க. இவங்களை விட நல்லா இருக்கிறவங்க இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து உட்கார போறார், ஐஏஎஸ் அதிகாரி.
மேத்தமேட்டிக்கல் அனாலிசிஸ், நினைவாற்றல், இரண்டும் இருந்தால் அது ஐக்யூ. நம்மில் பல பேர் ஐக்யூ இருந்தா போதும்னு நினைக்கிறாங்க. நான் சொல்றேன், சிகரம் தொடுவதற்கு ஐக்யூ மட்டும் போதாது. ரெண்டாவது ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போறேன். இதை எல்லாரும் சொல்றதே இல்லைங்க யாரும். இந்த உலகம் ரகசியங்களை சொல்வதே இல்லை. சொன்னால் முன்னேறி விடுவோம் என்ற பயம் அவர்களுக்கு. நேற்று கூட பார்த்தேன், அந்த குரூப்ல அந்த 10th ஸ்டாண்டர்டுக்கு பேசிட்டு இருந்தேன். இந்த குரூப்ல ஒரு பையன் பின்னால் உட்காந்துருக்கான், ஒரு பையன் முன்னால் உட்காந்துருப்பான். அவன் கிட்ட கேட்கறேன், எவ்வளோப்பா மார்க் வாங்குவேன் 10th? 95+ வாங்கிடுவான் மேடம்ங்கிறான். அவன் தான் வச்ச போட்டியில மூன்றாவது பரிசு வாங்கினான். அத்தனை பேர் 10,000 பேருக்கு வச்சாங்க, மூன்றாவது பரிசு வாங்கிட்டான். 95. அவன் எப்படி தெரியுமா இருக்கிறான்? கத்தி மாதிரி இருக்கான். அவனுக்கு பின்னால ஒருத்தன் இருக்கான். அவன் எழுந்திருச்சு பாஸ் பண்ணிடுவேன் மேடம் அப்படின்னா. நான் சொன்னேன், கண்ணா இவனுக்காக பேச வரல, உனக்காக தான்டா பேச வந்தேன். நாம் யாரை கொண்டாட வேண்டும் தெரியுமா? முதல் மதிப்பெண் வாங்குகின்றவர்களை கொண்டாடுவதை விட்டுவிடுங்கள். நீங்கள் கொண்டாடவில்லை என்றாலும் அவர்கள் முதல் மதிப்பெண் தான் வாங்கப் போகிறார்கள். யார் இரண்டாவது மூன்றாவது வாங்குகிறார்களோ, யார் ஃபெயிலாவதற்கு காத்திருக்கிறார்களோ அவர்களை பாராட்டி கொண்டாடத் தொடங்குங்கள். அவர்கள்தான் இன்றைக்கு கொண்டாடப்பட வேண்டியவர்கள். அவர்கள் அந்த சிறிய கொண்டாட்டத்தினால் மிகப்பெரிய வெற்றியை அடைவதற்கான வரலாறை படைத்து விடுவார்கள். நான் சொல்கிறேன், சோதித்து பாருங்கள். நான் அப்படி வளர்ந்தவள் தான். இந்த விஷயங்கள் புரிபடணுமே. ஐக்கியூ முக்கியம் தான். ஐக்கியூவை விட முக்கியமானது EQ, emotional quotient, உணர்வு மேலாண்மை. பல இடங்கள்ல கோபப்படுறீங்களா? சிவகங்கை மாவட்டத்தில் இப்ப நான் அந்த இதுக்கு போயிருந்தேன். வெட்டுடையாள் காளி கோவில் இருக்கு, அது வரலாற்று சிறப்பு மிக்க கோயில், வேலுநாச்சியாருடைய வரலாறோடு தொடர்பு கொண்டிருந்தாங்க. நான் போயிருந்தேன். போனா ரெண்டு ஆடு முட்டிக்கிட்டு இருக்குது நடு ரோட்ல. என்னய்யா இந்த ஊர்ல ஆடு கூட சண்டை போடுதுன்னு சொல்லிட்டு தான் போனேன். வெப்பம், கந்தக பூமி, வேகம். இந்த வேகத்தில் கொஞ்சம் உணர்வுகள் மட்டும் சேர்ந்து விட்டால் இன்றைக்கு நான் அறம் பேசுகின்றவள் சொல்கிறேன், தமிழகத்தில் மிக முக்கியமான முடிவுகளை தரக்கூடிய மாவட்டமாக சிவகங்கை மாவட்டம் வரும். ஏனென்றால் அவ்வளவு சூடு இருக்கு உங்க உடம்புல. இத கொஞ்சம் ஒண்ணும் இல்ல, உணர்ச்சி வசப்பட்டீங்கன்னா அறிவு கீழே போகும், அறிவு மேல போனா உணர்ச்சி கீழே போகும். இந்த ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்றதுக்கு பேர் தான் இமோஷனல் காஷன். கொண்டு வாங்க, இந்த ரெண்டுத்தையும் கொண்டு வாங்க. மூணாவது சொல்லவா? இதை விட பெரிய விஷயம் சொல்றேன். மூன்றாவது சோசியல் காஷன். யாரை நண்பர்களாக வைத்திருக்கிறீர்கள், அவர்களோடு எத்தனை ஆண்டுகள் பயணிக்கிறீர்கள்? சோசியல் காஷன் ரொம்ப முக்கியம். அதை விட முக்கியம் சொல்றேன், ஐக்கியூ விட முக்கியமானது EQ, EQ விட முக்கியமானது SQ, SQ விட முக்கியமானது சொல்றேன். நான் இந்த கூட்டத்தை பார்க்கிறேன். அது எவ்வளவு முக்கியமான கூட்டம் தெரியுமா? நான் உட்பட. ஏன் தெரியுமா? நம்ம கொரோனால சாவலிங்க. முக்கியமா இல்லையா? 3 அலை வந்தது. போன்ல இருந்த கான்டாக்ட் எல்லாம் போச்சுங்க. இப்ப நிறைய பேர் கான்டாக்ட்ல இருந்தா போன் பண்ணா அவங்க பையனும் அவங்க அப்பாவும் தான் எடுப்பாங்க. இல்ல இப்ப நானும் நீங்களும் ஜெயிச்சோமா இல்லையா? சில பேருக்கு கொரோனா வந்திருக்கும், வந்தாலும் ஜெயிச்சோமா இல்லையா? அட்வர்சிட்டி காஷன். விபத்துகள் பேராபத்துகள் வந்தாலும் நான் சாய மாட்டேன் என்று சொல்லி எழுந்து நிற்கக்கூடியவர்கள் அட்வர்சிட்டி காஷன்ல இருக்காங்க. 4 விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. புத்தி, உணர்வு, சமூகம், தன்னிலை உணர்தல், எழுந்து நிற்றல். உங்கள் சகோதரி இன்றைக்கு ஒரு மந்திர சொல்லை சொல்லிவிட்டு போகிறேன். இந்த உலகத்தில் ஒரே ஒரு மனிதர் தான் உங்களுக்கு உதவி செய்வார்கள், அது நீங்கள் மட்டும்தான். நீங்கள் மட்டும்தான். யாரோ ஒருவருடைய இப்போ நான் சின்ன பசங்கெல்லாம் இருப்பாங்கல்ல, திட்டின உடனே அந்த 4 பேரும் அவங்க எஸ்கேப் ஆயிட்டாங்க, அவ்வளவுதான். ரொம்ப நுட்பமா சொல்றேன் ஒரு விஷயத்த. 15 வயசுல இருந்து லவ் பண்ண தொடங்குதுங்க, ஊர்ல நடக்குதுங்க. 17 18 வயசுல எல்லாம் முடிவு செய்யறாங்க இவங்க தான் ஜோடின்னு. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு எனக்கு. அதுங்கிட்ட போய் எப்படி சொல்றது, இப்போ காதலிக்காத, இன்னொரு 10 வருஷம் போகட்டும், ஒரு சனியன் வரும், வந்தா போவாது. போச்சா போச்சா சார்? போவாதுல்ல? தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? நாம எந்த வயதில் எதை செய்ய வேண்டுமோ அதை செய்யாமல் வேறு வேறு நிலையில் மனதை செலுத்தி கொண்டு இருப்பது. நான் என்ன பண்ணுவேன்னா, காலேஜ்குள்ள அப்படி போகும்போது, கிளாஸ்க்குள்ள போகும்போது, காலேஜ் படிக்கும்பொழுது டீச்சர் பார்த்து ரொம்ப வெறுப்பேற்றுவாங்க என்ன. ஏன்னா கிளாஸ்க்கு லேட்டாக போவேன், போட்டிகளுக்கு போயிட்டு இருப்பேன். உள்ள போன உடனே அந்த மிஸ் என்னை பார்த்து அப்படிம்பாங்க, டென்ஷன் ஆகும். நேராக உள்ள போய் யாராவது லவ் பண்ணிட்டு இருப்பாங்கல்ல, அவங்க பக்கத்தில் உட்காந்துருவேன். மெதுவாக கேட்பேன், என்னப்பா ஆச்சுன்னு. 15 நிமிஷம் பேசுவா, சூப்பராக பேசுவா, பயங்கர ஜாலியாக இருக்கும். நீ எல்லாம் ஒரு பொழப்பு அப்படின்ட்டு முன்னால் வந்து உட்காந்துருவேன். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, யாரிடத்திலும் நம் உணர்வுகளையோ நம் உணர்ச்சிகளையோ பகிர்ந்து கொள்வதற்கு, வலிகளையோ துன்பங்களையோ பகிர்ந்து கொள்வதற்கு யாரிடமும் காதுகளும் இல்லை, தோள்களும் இல்லை. இதை மட்டும் நாம் புரிந்து கொண்டால் நம் சிகரத்தின் உயரத்தை நாம் எட்டியபடி போய்க்கொண்டே இருக்கலாம்.